புனித காணிக்கை அன்னை விழா. அருட்சகோதரிகள் அன்னை மரியாள் தான் குழந்தையாக இருந்த பொழுது அவரது பெற்றோரால் ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்டார். அந்த திருநாளைத்தான் நாம் இன்று காணிக்கை அன்னை விழாவாக கொண்டாடுகின்றோம். அந்த நாளிலிருந்து அன்னை மரியாள் ஆலயத்தில் ஆண்டவருக்கென்று பணிபுரிந்தார் என்பதை பார்க்கின்றோம். ஆக நமக்கு வாய்மொழியாக வரும்பொழுது பல குழந்தைகள், பைபிளிலும் கூட பார்க்கின்றோம், பல குழந்தைகள் குழந்தையாக இருக்கும் பொழுதே ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்டார்கள். அப்படித்தான் சாமுவேலும் ஒப்பு கொடுக்கப்பட்டார். பெண் குழந்தைகளும் கூட ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கு வாய்மொழியாக வருகின்ற வரலாற்றின் அடிப்படையில் கன்னி மரியாளும் ஒரு உதாரணமாக நமக்கு தென்படுகின்றார். அன்பார்ந்தவர்களே, அப்படி ஆலயத்தில் பணிபுரியக்கூடிய ஒரு மாபெரும் பாக்கியத்தை தான் அன்னை மரியாள் பெற்றார். இதை அடிப்படையாக வைத்துத்தான் திருச்சபையில் அருட்கன்னியர்கள் என்ற ஒரு நிலையானது நமக்கு ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளது. பெண் குழந்தைகளும் கூட நிச்சயமாக ஆண்டவருக்கு தங்களை அர்ப்பணிக்கலாம், ஆண்டவருடைய ஆலயத்தில் பணிபுரியலாம் என்ற ஒரு கொள்கையையும் விசுவாசத்தையும் திருச்சபையானது நமக்கு அன்னை மரியாள் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த நாளில் நமக்கு தந்திருக்கின்றது. இதை அடிப்படையாக வைத்துத்தான் அருட்சகோதரிகள், பெண்கள் தங்களை அருட்சகோதரிகளாக கடவுளுக்கென்று கையளிக்கின்றார்கள். நல்ல உதாரணத்தை பார்க்கின்ற பொழுது எண்ணற்ற அருட்சகோதரிகள் நமக்கு கண் முன்பாக இருக்கின்றார்கள். அருட்சகோதரியாக இருந்த அன்னை தெரசாதான் புனிதராக நமக்கு தென்படுகின்றார். அருட்சகோதரியாக இருந்த குழந்தை தெரசாதான் நமக்கு புனிதையாக தென்படுகின்றார். அருட்சகோதரியாக இருந்து இப்பொழுது வணக்கத்திற்குரியவர் என்று உயர்த்தப்பட்ட அருட்சகோதரி ராணி மரியா தன்னையே அர்ப்பணித்ததால் தான், தன்னை கடவுளுக்கு மட்டும் அர்ப்பணிக்கவில்லை, உயிரையும் கொடுத்ததால் தான் இன்று நமக்கு முன்பாக புனிதர்களாக தென்படுகின்றார்கள். இவர்களெல்லாம் ஆலயத்தில் மட்டும் பணிபுரிந்தார்களா என்று கேட்டால் நிச்சயமாக ஆலயத்தில் பணிபுரிந்தார்கள். அத்தோடு சேர்த்து கடவுளை நாடி வந்திருக்கக்கூடிய விசுவாசிகளுக்கும் பணிபுரிந்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. நாமெல்லாம் குழந்தைகளாக இருக்கின்ற பொழுது பெரும்பாலும் நமக்கு மறைக்கல்வி வகுப்புகள் எடுத்தது யாராக இருக்கும் என்று கேட்டால் 90% பேர் சொல்வது யார் என்ன தெரியுமா? எங்களுக்கு இந்த சிஸ்டர் தான் மறைக்கல்வி வகுப்பு எடுத்தார்கள் என்று சொல்வார்கள். எனக்கும் ஒரு அருட்சகோதரி தான் மறைக்கல்வி வகுப்பு எடுத்தார். நமக்கு புதுநன்மை உறுதிப்பூசல் வாங்குகின்ற பொழுது அந்த 40 நாட்கள் நாம் தயாரிப்போம். பாவ சங்கீர்த்தனத்திற்கும் தயாரிப்பதற்கு சொல்லித் தருவார்கள். யார் சொல்லி தந்திருப்பார்கள்? பெரும்பாலும் அருட்சகோதரிகள் தான் சொல்லி தந்திருப்பார்கள்.
ஆலயத்தில் அத்தனை பணிகளையும் யார் செய்கிறார்கள் என்று கேட்டால் அருட்சகோதரிகள் தான் செய்கிறார்கள். இதற்கெல்லாம் யார் முன்னுதாரணம் என்று கேட்டால் இன்று ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட அன்னை மரியாள் தான். அவர் சிறுமியாக இருந்தபோது மட்டும் அந்த பணியை செய்யவில்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து விண்ணகத்திற்கு சென்ற பிற்பாடு திருச்சபை முழுவதையும் அப்போஸ்தலர்களையும் ஒரு அருட்சகோதரியாக இருந்து வழிநடத்தினார் என்பதை திருத்தூதர்கள் பணிகள் நூல் கூட நமக்கு அழகாக எடுத்துச் சொல்கின்றது. ஆகவே அன்னை மரியாள் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட இந்த நாளில் நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அருட்சகோதரிகளுக்காக ஜெபிப்போம். நமக்கு யார் யாரெல்லாம் ஆன்மீகத்தில் நமக்கு பெரும் உதவி புரிந்தார்கள், நமக்கு பாடம் எடுத்த அல்லது மறைக்கல்வி வகுப்பு எடுத்த நம்மை தயாரித்த அருட்சகோதரிகளை இந்த நாளில் நினைத்து பார்த்து அவர்கள் உயிரோடு இருந்தால் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நன்றி சொல்வோம். உயிரோடு இல்லை என்றால் அவர்களிடம் வேண்டுதல் செய்து ஆண்டவரிடம் எங்களுக்காக பரிந்து பேசுங்கள் என்று சொல்வோம். அருட்சகோதரிகளாக முடிந்தவரை நம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளை உற்சாகப்படுத்தி அருட்சகோதரிகளாக தங்களை அர்ப்பணிப்பதற்கும் நாம் இன்று சொல்லித்தர ஆரம்பிப்போம்.